அன்பு சொந்தமே, தமிழ் உறவுகளே, உடன்பிறப்புகளே, உயிரின் மேலான நண்பர்களே, நம்ம நாள் ஆச்சு. ஏன்னு கேளுங்க, லெட்டர் வந்து நம்ம நாள் ஆச்சு. லெட்டர் படிக்கலாம் படிக்கலாம்னு தான் டைமே இல்லை. இன்றைக்கி தான் டைமே கிடச்சிருக்குது. இந்த லெட்டர் பாருங்கள், என்ன எழுதிக்கிறாங்கன்னு தெரியல. இப்போ தான் உங்கள் முன்னாடியே கிளிக்க போகிறேன். இது எப்படி அட்ரஸ் எல்லாம் காமிக்க மாட்டேன். ஏன்னு கேட்டால் அட்ரஸ் காட்டுச்சா சிக்கலாகி போயிரு அவங்களுக்கு, நம்மளுக்கு சிக்கலாகி போயிரு. இது அட்ரஸ் மட்டும் யார்கிட்டையும் காட்ட மாட்டேன். லெட்டரை எடுத்து படிக்கலாம் வாங்க உறவுகளே. உறவுகளே, நம்மளுக்கு லெட்டர் வந்திருக்குது பாருங்கள். இதே போல் டாம் பொட்டி வந்திருக்குது, இதையும் பார்த்துக்காங்க. இது இங்கே ஒரு சீல் வந்திருக்குது, அதையும் பார்த்துக்காங்க. புரியுதுங்களா? இந்த பேரெல்லாம் மறைச்சிட்டேன், நீங்கள் பாருங்கள், வீடியோவில் காட்டக்கூடாது. இந்த லெட்டர் உங்கள் முன்னாடி எது படிக்கலாம் வாங்க சொந்தங்களா, அன்பு உறவுகளை பாருங்கள். லெட்டர் வந்திருக்குது. என்ன ரெண்டு கவர் வச்சுக்கிறாங்களே, ஒரு கவர் எடுக்கணும் பாருங்கள். ஒரு கவர் எடுத்துருக்குறோம். இது என்னென்ன எழுதிக்கிறாங்கன்னு தெரியல, இப்போ பார்த்துட்டோம் பாருங்கள். எழுதி காட்சி பாருங்கள். அன்பு சொந்தமே, என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒசூர் நாங்கள் எழுதும் கடிதம் முழுசா படிங்க மாமா. அட பிக்காளி பையன், மாமான்னு அறுத்து கிழிச்சு விட்டுருவேன், அண்ணான்னு போடுவேன்னு. உங்கள் உங்கள் பேன் நாங்க, நீங்க பேனாரு எதா இரு, ஏன் இடம் எடுக்கிறீங்க பாடையில் போறீங்கள? நாங்க எங்கள் நண் நண்பர்கள் மக்கள் பொழப்பு உங்கள் புடுக்கு நலமா. டேய் மனுஷன் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், புடுக்கு நலமான்னு கேட்டுக்கிறேன். பிக்கால் பேச நாசமா அப்புறம் சிரிக்கிறாங்கண்ணா உங்க நாயத்தை கொண்டு போய் வெளியே விட்டா. புடுக்கு நலமா, அது நலமா, இது நலமானதை கேட்குறீங்க, வேற எதையுமே கேட்க மாட்டேங்கிறீங்க. கேரகம் முடிச்ச அளவு உனக்கு என்ன புடுக்கு இருக்குதோ அதே தான் எல்லாத்துக்கும் இருக்கு, அதை பார்த்துக்க நீ, சரியா? அப்புறம் மாமா நாங்கள் நலம், நீங்கள் ஆர்வமாக நலமா? நலம்தான். இப்போ என்ன பண்ணலாம்? இந்த முழுசா படி முழுசா படிக்கிறது எத்தனை முழுசா படிக்கிறது? ஏன்னா ஒரு பக்கத்தை எழுதி வச்சுக்கிறீங்க, படிக்கிற மாதிரியே படிக்கிறது வச்சுக்கிறீங்க. நீங்கள் உள்ள வார்த்தை அருமை. நான் உள்ள வார்த்தை அருமையா? என்னது அப்படின்னா உள்ள வார்த்தை உள்ள வார்த்தை புடுக்க, நீ ஆம்பளை நான் ஆம்பளை போட பிக்காளி வேணும், அடுத்து கிழிச்சுட்டுருவோம் பாத்துக்க. ரெண்டு மணி நேரம் நேரலை போடுங்க. அரை மணி நேரம் போடுறதுக்கே பொழப்பு இல்லை, ரெண்டு மணி நேரம் போட்டால் புடுக்க அறுத்துட்டு போயிருவீங்க நீங்கள். ரெண்டு மணி நேரம் நேரம் போடுறதா பிக்காளி பசங்க. ஒன்று உங்கள் லெட்டர் படிக்க படித்தா அப்படி தானே வருது. உங்கள் அட்ரஸுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன். ஆமாம் அனுப்பியிருக்கிறேன். வா, உங்கள் சேனல் நாங்கள் பார்த்து வருகிறோம். ஆமாம் பார்த்து வாங்க, தொடர்ந்து பார்த்து வாங்க. எங்கள் பெயர் சுமதி சரவணன் மாரியப்பன் கலாவதி ராணி எல்லாரும் கூட்டா சேர்ந்து எழுதுங்க. ஒக்கா மக்கா ஒரு குடும்பமே உட்காந்து கூட்டா சேர்ந்து எழுதுனீங்களா? அட இளவெழுத்து பாடையில போறீங்களா? பேரை பாருங்கடா. நாங்கள் ஒசூரில் வேலை பார்த்து வரோம் ஐயா. உங்களுக்கு இரவு நேரங்கள் இரவு நேரம் இரவு நேரம் காரணத்தால் உங்களை பொழுதுபோக்கு நிகழ்ச்சியை நான் பார்த்து வரோம். எங்களுக்கு தினந்தோறும் எட்டு மணிக்கு போடுங்க. எனத்தை புடுக்குயா இளவரத்து எட்டு மணிக்கு எப்படா போடுறது? ஏன்டா இப்படி பண்றீங்க? எனக்கும் பொழப்பு இருக்குது. நானும் பொழப்புக்கு போயிட்டு வந்தால் அந்த வீடியோ பதிவு பண்ண வேண்டியது இருக்குது, ஒளிப்பதிவு போடுறதா இருக்குது. எட்டு மணிக்கு எட்டு மணிக்கு முடிஞ்ச டைப் பண்ணுற இருங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, கமெண்ட்ல கேட்குறீங்க, லெட்டர் மூலியமாக கேட்குறீங்க. தொடர்ந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அன்பு உறவுகளை. உங்கள் கா உங்கள் வீடியோ சூப்பர். சேட் வாட்ஸ்அப் சேட்ஸில் காரி துப்புறாங்க. நீ வைக்க வேண்டாம் பிற்காலி பேர பாடையில் போகிறவன அதில் வைக்க வேண்டாம், இதில் வைக்கிறேன், அதுக்கு வைக்கிறேன். நான் உங்களுக்கு சல்லியா போ லெட்டரை போட்டு லெட்டரை படிக்கூட படிக்கிறோம் வந்துருச்சு. லெட்டர் வந்தது நம்ம முழுசா படிங்க மாமா. டேய் அறுத்து கிழிச்சுட்ற முழுசா படிங்கண்ணா. முழுசா தான் படிக்க வந்திருக்கிற, என்ன பாதி பாதியா படிக்கிறேன்னா அறுத்துட்ரும் பார்த்துக்க. அப்படி மூணு முடிச்சாரு சேர்த்தி. வாங்க வாங்க அன்பு சொந்த மக்கள் பொழப்பு. ஆமா அன்பு சொந்தம் தான், நீங்க உறவு தான், தமிழ் உறவு தான், நானும் உங்க அண்ணன் தான், தம்பி தான், வேற ஒண்ணும் இல்லை. நீ யார் கேரகம் பிடிச்ச அளவு என்னடா எழுதி வச்சுக்கிறா? ஆடா பிக்காளி பசங்க என்ன எழுதிக்கிறீங்க? ஒரு வார்த்தை படிக்க முடியல. அன்பு மக்கள் பொழப்பு அண்ணா, நீங்க புடுக்க ஆட்டுவீங்களா? டேய் எல்லாரும் புடுக்க ஆட்டுவாங்க, நீங்க மட்டும் ஆட்ட மாட்டீங்க, எல்லாரும் ஆட்டுவாங்க. லெட்டர் வந்து நம்ம நாள் ஆயிருச்சு. டேய் எப்பறம் உனக்கு தெரியும்? வந்து ஆச்சு படிக்கலாம் படிக்கிறேன். என்ன லெட்டர் நிறைய இருக்குது, எல்லாத்தையும் படிக்கணும். நான் பார்த்து அறுத்து அறுத்து கிழிக்க போறேன் எல்லாத்தையுமே. சரியா? தொடர்ந்து இரண்டு மணி நேரம். டேய் தொடர்ந்து ரெண்டு மணி நேரம் ரெண்டு போடுறது யோசனை பண்ணல. இருங்கடா பிக்காளி பேசல. நானும் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன்டா. ஏன்டா இலவு எடுக்கிறீங்க என்கிட்ட? உங்கள் ஆதரவு எப்பொழுதும் இருக்கட்டும். டேய் உங்க ஆதரவு எப்ப இருக்கு? நீங்க இல்லைன்னா சேனலே இல்லை. உங்களால தான் வளர்ந்துட்டு இருக்குது சேனல். ஏன்டா இப்படி பேசுறீங்க? ஒரு லெட்டரை போட்டு இத்தனை கேள்வி பக்கம் பக்கம் எழுதியிருக்கிறீங்க. பக்கம் பக்கமாக நிறைய பக்கம் எழுதி வச்சுக்கிறீங்க. ஏன்டா இப்படி பண்றீங்க? டே ஏன் இங்க இன்னொரு பக்கம் என்ன இருக்குது? ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு நாளைக்கு படிக்கலாம் அன்பு உறவுகளை. இதே போல தொடர்ந்து நேரலைக்கு வாங்க. நீங்கள் ஒரு நாள் வரைங்க, விட்டு விட்டு வரீங்க. நீங்கள் எந்த நேரலைக்கு எந்த நேரம் வர்றீங்கன்னு என்கிட்ட சொல்லுங்க. ஆமாட்டா நேரமாக வரேன்னு சொல்கிறேன், எனக்கு பொழப்பு இல்லை, காணொலி நேரலை பார்த்துக்கிட்டே இருங்க, வந்துடுறேன். ஒரு ஒன்பது மணி பத்து மணி பத்து மணிக்கு வந்துடுவேன் எப்பயுமே. அதை நினச்சிக்காங்க. நேரலைக்கு வாங்க வாங்கன்னு எங்கே போய் வருவேன்? தொடர்ந்து வாங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அன்பு உறவுகளை.
மாமா உங்கள் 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 சேனலை பார்த்து வயிறு வலிக்குதா? வயிறு வலிக்குதுன்னா வயிறு வலிச்சா நீ போய் என்ன பண்றனா, நீ என்ன உப்பை போ இதை போட்டு குடி, ஏதோ வளர்ந்து வலிச்சா டாக்டர் போய் பாருங்கடா. சிரிச்சிரிச்சு வயிறு வலிக்குதாம்மா இலை எடுத்தவனுக்கு. ஏன்டா அப்படி பேசுறீங்க? எல்லாம் வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. சிரிச்சிரிச்சு வலிக்குது வலிக்குதுங்கிறீங்க. வயிறு வலிக்கிட்டு எதுக்கு வலிக்குது? வாங்க, இதே போல் தினந்தோறும் நெல் லெட்டரை வர ஆற வைக்கும். டே போதும் உங்கள் லெட்டரை சாமியை பொழுதுனிக்கு லெட்டர் போட்டு தொலையாதுங்க, நம்ம படிக்க முடியாது. வாங்கன்னா எங்கள் வீஸ் விசாசம் என்ன விசாசமா விசாஸ் என்னமோ போட்டு விசாசம் விசாசத்துக்கு வாங்கினான்னு போட்டிருக்கிறீங்க. ஆ உங்களுக்கு என்ன விசாசமாக சொல்லு, உங்கள் வீட்டுக்கு ஒரு அண்ணனா வந்து நிற்கிறேன், சரியா? அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். நான் விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், நான் சாதாரண ஒரு ஆள் தான். உங்கள் ஆதரவு எப்பொழுது இருக்கட்டும். உங்கள் பொண்ணான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அன்பு உறவுகளே. இதே இந்த காணொலி வாங்க, தொடர்ந்து நம்ம முழுசாக படிங்க. உங்களுக்கு ப்ரா அனுப்பி வைக்க. டேய் அட கேன பாலுங்கிறது இது பொம்பளை போடுறது, ஆம்பளை ஒரு பேண்ட் எடுத்து அனுப்புடா. பிரா அனுப்புடா, பிரா கேரகம் முடிச்ச அளவு என்ன பண்ண பிரா போட்டு எங்கே ஆட்டு நானு யாரே இடம் எடுக்கிறீங்க? பிரா போட்டு ஓட்ட சட்டி அனுப்புறேன், அதை அனுப்புறேன், இதை அனுப்புறேன்னு வேற வேலையா இல்லையாடா? உங்க அடுத்து அடுத்து பார்சல் வரும் பாருங்க. அடுத்து பார்சல் வருமா? எதுக்கு? என்ன பிராவா? பிரா எதுக்கு? நானு நான் ஆம்பளை, சரியா? பேண்ட் அனுப்பி லுங்கி அனுப்பி கட்டிக்கலாம். அண்ணா உங்களுக்கு அக்காவா? அக்கா உங்களுக்கு விசுபர் அனுப்பி வைக்கிறேன். அடா பிக்காளி பையனே, அடா பாடையில போறவன ஆம்பளை இதெல்லாம் எடுக்க வேண்டாம்டா. வாங்க சொந்தாங்களே, தொடர்ந்து நம்ம தொடர்ந்து உங்க சேனலை பார்த்து வரோம் அண்ணா. உங்க உங்க சேனலை பார்த்தா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். வேலை வேலை போயிட்டு வந்து உங்க சேனலை தொடர்ந்து நாங்கள் பார்ப்போம், குடும்பத்தோடு பார்ப்போம், பார்த்து சிரிப்போம். ஓ அப்படியா, குடும்பத்தோடு பார்ப்பீங்களா? கண்டிப்பா கண்டிப்பா பாருங்க சொந்த உறவுகளை, உயிரின் மேல நண்பர்களை, ரத்தத்தை ரத்த சொந்தங்களை நீங்க பாருங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சிரிங்க. நம்ம சேனலே ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, ஒரு உங்களை சிரிக்க வைக்கும் நிகழ்ச்சி பண்ணிட்டு வரோம். இந்த ஆறு மனதை புண்படுத்த நோக்கத்தில் நீங்கள் எழுதின கடிதத்தை அப்படியே படிக்கிறேன். இந்த வீடியோ முடிந்தவுடன் எனக்கு கால் பண்ண வேணும்னு போட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக அது பண்ணுறேன். உங்களுக்கு கால் பண்ணுற அன்பு சொந்தமே, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறந்து விடாதீர்கள். உங்கள் பொன்னான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க அன்பு உறவுகளே, உயிரின் மேல நண்பர்களே. வாங்க, இதே உங்கள் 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 தகவல் எப்பொழுதும் பரிமாற்றம் செஞ்சு கொண்டு இருக்கிறது அன்பு சொந்தமே. நான் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்தவன், நான் வேற யாரும் கிடையாது. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு முடிஞ்ச உடனே கால் பண்ணுற அன்பு உறவுகளை, உயிரின் மேல நண்பர்களே. ஏன்னா இந்த ஃபோன் நம்பர் இதில் சொல்லக்கூடாது, ஏன்னா சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை ஆகி போயிடும். எனக்கு போட்டிருக்கிறீங்க, நீங்கள் கால் எடுங்க. இப்போ உடனே எனக்கு கால் பண்ணுற அந்த நம்பருக்கு அந்த முடிச்ச முடிச்ச உடனே வீடியோவிலேயே பண்ணிடுறேன். அன்பு உறவுகளை வாங்க தொடர்ந்து பாருங்கள். நிறையா எழுதிக்கிறீங்க, இன்னொரு பக்கமாக எழுதிக்கிறீங்க, அந்த தொண்டையே வலிக்குது. தொடர்ந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு கால் பண்ணுற அன்பு உறவுகளை இப்போ இந்த மொபைலில் கால் பண்ணுறேன். வாங்க வாங்க சொந்தங்களே, உங்களுக்கு கால் பண்ணுவோம். காலிங் உங்களுக்கு கால் பண்ணுறேன், நம்பர் எடுத்துருக்கிறேன். வாங்க, கால் போகுதான்னு பா
नंबर पर इनकमिंग कॉल्स रिसीव नहीं हो रही, कृपया थोड़ी देर में ट्राई करें। The number you are trying to reach cannot receive incoming calls at the moment.
பாருங்க உறவுகளே. Call easy பண்ணாத நம்பர் போட்டீங்க பிக்காளி பசங்களை. நான் முக்கி முக்கி கால் பண்ணிட்டு இருக்கிறேன், உங்களுக்கு போகல. இருந்தாலும் உங்களுக்கு கால் வரல. அன்பு சொந்தமே உயிரின் மேலே நண்பர்களே, மீண்டும் ட்ரை பண்ணுவோம், ட்ரை பண்ணுவோம். வந்துச்சுன்னா
इस नंबर पर अभी इनकमिंग कॉल्स रिसीव नहीं हो रही, कृपया थोड़ी देर में ट्राई करें।
என்ன
The number you are trying to reach cannot receive incoming calls at the moment.
என்னன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கால் வரல, என்னன்னு தெரியல. அன்பு உங்களுக்கு தொடர்ந்து கால் பண்ணுற வரல. நான் வேணும்னா நம்ம சேனல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிடுங்க. நான் உங்கள் வீடியோவை ஃபுல்லாக போடுறேன், ஃபுல்லாக பாரு மகிழுங்க அன்பு சொந்தங்களே. நல்லா ஒரு லெட்டர் வரும்போது நல்லா தெளிவாக போடுங்க. நம்ம அட்ரஸ் பார்த்தீங்கன்னா மக்கள் பொழப்பு Manikandan, மக்கள் பொழப்பு Manikandan, சன்ன Manikandan, Bhavani வட்டம், ஈரோடு மாவட்டம், பின்கோடு அறுநூற்றி முப்பத்தெட்டு முந்நூற்றி பதினொன்று. இந்த நம்பருக்கு போட்டிருக்கிறீங்க. மிக்க மகிழ்ச்சி அன்பு உறவுகளை, உயிரின் மேலான நண்பர்களே, சொந்தங்களே, உங்கள் பொண்ணான கையில் லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி இத்தோடு முடிக்கிறேன். மீண்டும் லெட்டர் வந்ததை மீதி அப்புறம் படிக்கலாம் அன்பு சொந்தங்களே. இத்தோடு இந்த காணொலி முடிக்கிற அன்பு சொந்தமே.